ADMK ஆட்சி வரணும்னு ஏன் நினைக்கிறீங்க சார்?
அதனால் சூர்யா அறக்கட்டளை மூலிமா நான் வந்து எல்லா இடத்துக்கும் இப்போ நாங்கள் வந்து கேமரா வச்சுருக்கோம். கமிஷனர் விஸ்வநாதன் இருக்கும்போது எங்களுக்கு வந்து நான் கேமரா வாங்கி அவர் கொடுத்தேன். ஸ்கூல்லெல்லாம் நான் வச்சுருக்க காரணம் என்னென்னா, சின்ன சின்ன பசங்க இருக்காங்க. இன்றைக்கி பாலியல் வன்கொடுமை நிறைய எக்கச்சக்கமாக அந்த திமுக அரசுனால் ஒரு எளிமையான மனிதர், எப்போ வேணாலும் யார் கூப்பிட்டாலும் உடியாறக்கூடிய மனிதன். நம்ம வந்து எளிமையில் யார் வேணாலும் போய் Edapadiyar ஐயாவை பார்க்கலாம்.
நேற்று பார்த்தீங்கன்னா சேலத்தில் வந்து ஜி.கே. வாசன் வந்து Edapadiyar சந்திச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து ஆர்பி உதயகுமார் பிரேமலதா சந்திப்பு நடந்திருக்கு. இது வந்து ADMK கூட்டணி வலுவாகுதுன்னு எடுத்துக்கலாமா? Naalai Namadhe நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ADMK Velachery மேற்கு பகுதி செயலாளரும் சூர்யா அறக்கட்டளை நிறுவனருமான MA Moorthy அவர்கள். வணக்கம் சார். சார், அதிமுகவில் எத்தனை வருஷமா இருக்கீங்க சார்?
27 ஆண்டுகளமாக நான் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இன்னும் பயணிச்சிட்டு இருக்கேன் மேடம். நான் என்னோடய குடும்பமே வந்து அதிமுக தீவிர விசுவாசி எல்லாமே. நான் வந்து அம்மா காலத்தில் எனக்கு வந்து 2008ஆம் ஆண்டு வட்டக்கழக செயலாளர் 178 வட்டக்கழக செயலாளராக கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அம்மா வந்து என்னுடைய வட்டக்கழக செயலாளரை பார்த்துட்டு எனக்கு 2011ஆம் ஆண்டு நான் கவுன்சிலருக்கு எனக்கு சீட்டு கொடுத்தாங்க. அதில் அமோகமான வெற்றி, அம்மாவுடைய பேரில் வெற்றி அடைஞ்சேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கழக பொதுச் செயலாளர் Edapadiyar அவர்கள் வந்து பொதுச் செயலாளர் ஆனதுக்கப்புறம் எனக்கு மேற்கு வேளச்சேரி பகுதி கழக செயலாளராக என்னை அழைத்து நேரடி நியமனம் பண்ணார்.
சார், நீங்கள் வந்து அறக்கட்டளையெல்லாம் வந்து நடத்திட்டு இருக்கீங்க. அறக்கட்டளையெல்லாம் வந்து வர்றதுக்கு என்ன காரணம்? அதில் மாதிரி என்னென்ன முன்னெடுப்புகளை வந்து மக்களுக்கு வந்து செஞ்சுட்டு இருக்கீங்க சார்?
நான் அம்மா வந்து 2016ஆம் ஆண்டு இறந்துட்டாங்க. இறந்ததுக்கப்புறம் நிறைய நான் மாவட்ட செயலாளர்களோட வந்து நிறைய வந்து பார்த்திங்கன்னா இந்த டெத்துக்கு சாவுக்கெலாம் போவேன். சாவுக்கெலாம் போகும்போது நிறைய பேருக்கு பார்த்தாங்கன்னா அந்த ஃபீஸர் பாக்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நிறைய பேர் மாவட்ட செயலர்கிட்ட கோரிக்கை வைப்பாங்க, வண்டி இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நான் கூட பயணிக்கும் போது என் காதுலேயும் நிறைய வந்து விஷயங்கள் வரதை வச்சு நான் அந்த சூரிய அறக்கட்டளைன்றதை இப்போ நடத்திட்டு வரேன் மேடம். நான்
இதில் என்னென்ன மாதிரியான முன்னெடுப்புகளை செஞ்சுட்டு இருக்கீங்க சார்?
இதில் வந்து பார்த்திங்கன்னா மேடம், சனிக்கிழமை தோறும் பார்த்திங்கன்னா சனிக்கிழமை தோறும் அன்னதானம் போடுறோம் மேடம். எல்லாத்துக்கும் சாப்பாடு வந்து எல்லாத்தையும் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு அங்கே அன்னதானம் போடுறோம். அப்புறம் பார்த்திங்கன்னா வண்டி, சொர்க்கரத வண்டி இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு குடும்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா வெளியில் போய் அந்த வண்டி எடுக்கணுன்னா 7000 ரூபாய் ஆகும் மேடம். அதை வந்து நாங்கள் ஃப்ரீயாக அந்த வந்து 7000 ரூபாய் காசு எதுவுமே ஒரு ரூபா வாங்காமல் நாங்கள் ஃப்ரீயாக வந்து அதை சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கோம். அப்புறம் ஃபீஸர் பாக்ஸும் அதே மாதிரி கொடுக்குறோம் மேடம். பொதுமக்களுக்கு வந்து ஃபீஸர் பாக்ஸ் வெளியே எடுத்தாங்கன்னா 2000 ரூபா ஆகுது. அந்த பொதுமக்களுக்கு அந்த காசு கூட நம்மக்கிட்ட இல்லைன்ற ஏக்கத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அவங்களுக்கு அந்த ஃபீஸர் பாக்ஸை அனுப்பி அவங்களுக்கு ஃப்ரீயாக நாங்கள் வந்து சர்வீஸ் பண்ணி கொடுக்குறோம் மேடம். அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போது மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அன்றாட தண்ணீர் வந்து பார்த்திங்கன்னா குடி தண்ணீர் வந்து மெட்ரோ வாட்டர் வந்து இல்லை. மெட்ரோ வாட்டர் இருக்குது, பல வீட்டுங்களில் இருக்குது. ஸ்லம்முங்கள ஏரியாவில் வந்து மெட்ரோ வாட்டர் இல்லை, ரொம்ப லாங்லேருந்து இருக்கும். அதனால் என்னுடைய வண்டி வச்சு வீடு வீடாக குடங்களோடும் கூடிய தண்ணி நான் கொடுத்துட்டு வரேன் மேடம். அப்புறம் பார்த்திங்கன்னா மக்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பல ஸ்கூலில் எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா சர்ச்சு மசூதிலாம் வந்து கேமரா இல்லை. அதனால் சூர்யா அறக்கட்டளை மூலிமா நான் வந்து எல்லா இடத்துக்கும் இப்போ நாங்கள் வந்து கேமரா வச்சுருக்கோம். ஏன்னா நாங்கள் வந்து கமிஷனர் விஸ்வநாதன் இருக்கும்போது எங்களுக்கு வந்து நான் கேமரா வாங்கி அவர் கொடுத்தேன். குற்றங்கள் அங்கே பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நடக்குது. சின்ன பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஸ்கூல்லலாம் நான் வச்சுருக்க காரணம் என்னென்னா, சின்ன சின்ன பசங்க இருக்காங்க. இன்றைக்கி பாலியல் வன்கொடுமை நிறைய எக்கச்சக்கமாக இந்த திமுக அரசுனால் பாலியல் கொடுமை எக்கச்சக்கமாக நடந்துகிட்ருக்கு. அதனால் வந்து ஸ்கூலில் கேமரா வச்சுருக்கிறேன், மசூதியில் அதே மாதிரி வச்சுருக்கேன். எங்கே அசம்பாவிதம் எந்த இடத்துலையும் நடக்கக்கூடாதுன்ற ஒரே காரணத்துக்காக இந்த மாதிரி கேமராலாம் எல்லா இடத்துலையும் வச்சு நடத்திட்டுருக்கேன் மேடம். மாணவர்களுக்கு வந்து ஊக்கத்தொகை வந்து சனிக்கிழமை தோறும் வந்து ஒரு ஊக்கத்தொகை கொடுக்குறோம் மேடம். நல்லா படிக்கிற மாணவர்கள் வந்து என் தொகுதியில் வேளச்சேரி தொகுதியில் வந்து கேட்கும்போது அந்த தொகுதி சார்பாக நான் வந்து ஊக்கத்தொகையாக வந்து என்னால் முடிஞ்ச உதவி நான் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன் மேடம். நான் இது ஒரு 9 ஆண்டுகளமாக பண்ணிகிட்ருக்கேன். அம்மா இறந்த 2016ஆம் ஆண்டுலேருந்து நான் இதை பண்ணிட்டு வந்துட்டுருக்கேன்.
கொரோனா சமயத்துல வந்து வேளச்சேரி பகுதி மக்களுக்கு என்னென்ன செய்தீங்க?
கொரோனா காலத்தில் வந்து மேடம் மக்கள் வந்து வெளியே வர முடியாத அவதி நிலைய மக்களுக்கு அதிகமாக இருந்தது. அதை காரணத்தினால அப்போ எனக்கு முன்னாள் மாவட்ட கழக செயலாளர் விருகை VN Ravinder இருந்தார். அவர் வந்து என்ன பண்ணார், இந்த மக்களுக்கு வேளச்சேரி மக்களுக்கு நம்ம ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு அப்போ பார்த்திங்கன்னா வந்து இந்த சானிடைசர் வாங்கி கொடுக்குறது, அப்புறமாட்டு வந்து நாங்களே கோயம்பேடு போய் காய்கறியெல்லாம் நாங்களே வாங்கின்னு வந்து எங்கள் கூட ஒரு 50 பசங்க இருக்காங்க மேடம். நல்லா வந்து ஜெகநாதபுரத்தில் இருக்க தம்பிங்கெல்லாம் இருக்காங்க. நிறைய பேர் நிறைய ஹெல்ப் பண்ணுறதுக்கு வந்து பேக் பண்ணி 500 500 பேக் ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா 500லேருந்து 1000 பேகு ரெகுலராக மக்களுக்கு வந்து என்னோடய அறக்கட்டளை சார்பாக வச்சு எல்லாத்துக்கும் வந்து கொடுத்துட்டு இருந்தேன் மேடம்.
Edapadiyar அவர்களை வந்து நேரடியா சந்திச்சிருக்கீங்களா? முதல் சந்திப்பு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
எடப்பாடியாரை நான் வந்து கரூர் எலெக்ஷன்லேயே முதல் முதல்ல எங்களுக்கு பொறுப்பாளராக போட்டிருந்தாங்க மேடம். அதிலே நான் முதல் முறை அவர் சந்திச்சிருக்கேன். ஒரு எளிமையான மனிதர், எப்போ வேணாலும் யார் கூப்பிட்டாலும் குடியாரக்கூடிய மனிதன். நம்ம வந்து எளிமையில் யார் வேணாலும் போய் Edapadiyar ஐயாவை பார்க்கலாம். இந்த டைம் வரணும் அப்படின்றதுலாம் இல்லை. சாமானிய மக்கள் இப்போ எப்போ வேணாலும் போய் பார்க்கணும்னு நினச்சாங்கன்னா எடப்பாடியாரை உடனே பார்க்கலாம்.
அதிமுக செஞ்ச மிகப்பெரிய சாதனையா என்ன நினைக்கிறீங்க சார்?
சொல்லணும்னா நிறைய சாதனைகள் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா அம்மாவுடைய தாலிக்கு தங்கம் கொடுத்தது, அம்மா உணவகம் உங்களுக்கு தெரியும், வயிறார இன்றைக்கி பசியை வந்து உணர்த்தக்கூடியது வந்து அம்மாவுடைய உணவகம். அப்புறம் பார்த்திங்கன்னா மடிக்கணினி, இன்றைக்கி வந்து ஒரு 60,000 ரூபாய் இல்லாமல் ஒரு மடிக்கணினி வாங்க முடியாது. அதனால் எல்லா குழந்தைகளுக்கும் வந்து மடிக்கணினி வழங்கப்பட்டது. அப்புறம் வந்து அரசு பள்ளியில் வந்து பார்த்திங்கன்னா சைக்கிள் மிதிவண்டி கொடுத்தாங்க. அதே மாதிரி அரசு பள்ளியில் படிக்கும் மாணவர்களுக்கு வந்து 7.5% ஒதுக்கீடு கொடுத்தவர் அண்ணன் Edapadiyar. திட்டங்களை சொல்லணும்னா அதிகமாக இருக்குது, நிறைய சொல்லிகிட்டே போகலாம்.
நேற்று பார்த்தீங்கன்னா சேலத்துல வந்து GK Vasan வந்து எடப்பாடியாரை சந்திச்சிருக்காரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மதுரையில வந்து RB Udhayakumar Premalatha சந்திப்பு நடந்திருக்கு. இது வந்து அதிமுக கூட்டணி வலுவாகுதுன்னு எடுத்துக்கலாமா?
ஆக்சுவலாக வந்து இது வந்து கூட்டணியை பொறுத்து முடிவு எடுக்கிறது வந்து கழக பொதுச் செயலாளர் அண்ணன் Edapadiyar தான். 2026ஆம் ஆண்டு அண்ணன் எடப்பாடி ஆட்சி அமையும் அமையும் அமையும்.
அதிமுக ஆட்சி வரணும்னு ஏன் நினைக்கிறீங்க சார்?
மேடம், இப்போ வந்து பார்த்திங்கன்னா திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சுத்தமாக அறவே கெட்டு போச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா போதை மாநிலம் ஆயிடுச்சு, தமிழ்நாடே போதை மாநிலம் ஆயிடுச்சு, பாலியல் வன்கொடுமை அதிகமாகிடுச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து எடுத்துங்க, நம்ம வந்து அண்ணா யூனிவர்சிட்டி வந்து அதோட இதை நீங்கள் எடுத்துக்கலாம். அதே மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா கோயம்புத்தூர் இது எடுத்துக்கலாம். இதெல்லாம் ஒழியணுன்னா 2026இல் புரட்சி தமிழ் அண்ணன் Edapadiyar ஆட்சி அமையணும். அது தமிழ்நாட்டு மக்கள் விரும்புகிறாங்க, அது நாங்களும் விரும்புகிறோம்.
நன்றி சார்.
ஓகே, நன்றிம்மா.
அரசியல்ல உண்மையா என்னதான் நடக்குது தெரிஞ்சுக்க Naalai Namadhe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.